இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்ரி கணிப்பு காருண்யா சனிக்கிழமை சனிக்கிழமை காருண்யா குழுக்களுக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு நாளாகவே வந்து நல்லா வந்து இந்த எண்பத்தஞ்சை வச்சு செய்கிறாங்க. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு ரெண்டு நாள் வந்து பிசியில் வந்தது. ஸோ யா ஃபஸ்ட்டு வந்த எண்பத்தஞ்சியோட அடியே வந்து யாராலையும் தாங்கியிருக்க முடியாது. ஏன்னா அஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு, அடுத்தது முப்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, இந்த இன்றைக்கி தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ஏழு ஏபியில் வந்து எண்பத்தஞ்சு போயிடுச்சு. இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதம் ஒரு ட்ரிபிள்ஸ் ஒன்று மூணு எட்டில் பேஸ் பண்ண மாதிரி வரும். ஸோ நம்மளோட ட்ரிபிள்ஸ் லிஸ்ட்டில் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ட்ரிபிள் எயிட், அதாவது நாலு ஆறு அடித்த மாதிரி நாலு எட்டு அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நாலு அஞ்சு நாலு எட்டு இதை வந்து சீக்வன்ஸாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அட்லீஸ்ட் வந்து அதில் ரொம்ப லாஸுன்றது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஏன்னா எட்டு எப்படி இருந்தாலும் கம்பல்சரி வந்து எட்டு ஹிட் ஆயிரும், இல்லை டபுள் எட்டு ஹிட் ஆகும், இல்லை மூணு எட்டு, இல்லை நாலு எட்டு. ஆனால் டெஃபினட்டாக வந்து நாலு எட்டும் நாலு நாலு எட்டுன்றது நாலு எட்டு இல்லை நாலு எட்டு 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 அஞ்சு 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 இந்த நாலு அஞ்சு, ஏன்னா நாலு ஆறு அடித்த மாதிரி நாலு அஞ்சு நாலு எட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம சிங்கிள் ஷாட்டு நம்ம கொடுத்தோம். ஓகேங்களா? எக்ஸாக்டாக வந்து சிங்கிள் ஷாட்டு வந்து நம்மளுக்கு இன்னி இன்றைக்கோட வீடியோவில் நம்ம கொடுத்தோம். ஸோ அது பக்கத்தில் ரெண்டு பேட்டர்னும் சேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் சொன்னேன். அதுக்கு மேலே எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி போயிடுச்சு result. So five seven nine eight அப்படின்னு போயிடுச்சு. ரிசல்ட் வந்து எயிட் நைன் ஃபைவ் செவன் அந்த மாதிரி வந்து ஒரு ஆர்டர் வைஸாக போயிடுச்சு. ஸோ கெஸ்ஸிங் நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு ஒன்று க்ளூ நம்பர் போயிடுச்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு நியர் the by ஒரு ஃபோர் டி அச்சீவ்மெண்ட்லாம் நம்ம இருக்கோம். ஓகேங்களா? நியர் the by நான் வந்து இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள், புதுசாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, அது எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. இன்னொரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவர்களுக்கும் பண்ணாதவர்களுக்கும் இருக்க வித்தியாசத்தை நான் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுக்கு ஒன்றும் தெரியாது நம்ம வீடியோ வந்து எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி பார்க்கணும். ஏன்னா புதுசாக வந்து பார்க்க போகிறாங்க, பார்த்துட்ருக்காங்க, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களிலும் பார்ப்பாங்க. ஆனால் பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நம்ம ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோவை பார்த்தோம்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு தெரியும். ஸோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணால் கூட, இந்த சப்ஸ்கிரைபை நீங்கள் பண்ணால் கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணாமல் போங்க, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, கொடுக்காம போங்க, அது கிடையாது விஷயம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ நீங்கள் ஏதோ கிளிக் பை லக்கில் வந்து சர்ச் பண்ணும்போது என்னோடய வீடியோ உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டிஜிட் வந்து இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் வின் பண்ணலாம். டெஃபினட்டாக ஃபோர் டிஜிட் வந்து ரொம்ப ரொம்ப நியர் the பையில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு மதில் சவர் மாதிரி ஒட்டினா மாதிரி வந்து போயிடுச்சு. ஸோ இந்த பேட்டர்ன்லேயே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து கொடுப்போம், நாலு நம்பர் மார்க் பண்ணி கொடுப்போம் எக்ஸாக்டாக ரைட்டாக. அதில் பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு ஒரு த்ரீ டி வந்து இதில் கிடச்சிருக்கும். ஸோ மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் தான். ஆனால் இந்த மிஸ்ஸிங் வந்து நியர் the by winning. நம்ம வந்து ஒரு வின்னிங் ஜோனில் வந்துட்டோம். ஒரு வின்னிங் ஜோனில் வந்து நம்ம உள்ளே வந்து எப்படி இதுக்குள்ளே போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம அது உள்ளே வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த வின்னிங்கை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த இடத்துல இந்த மீன் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கரெக்டான புழுவை போட்டால் அந்த புழு தான் வந்து க்ளூ நம்பர். எக்ஸாக்டாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு புழு, ஒரு தூண்டிலில் தூண்டில் முள்ளில் நம்ம புழுவை போடுற மாதிரி தான் மீன் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு மீனே இல்லை, நல்ல நல்ல புழுவெல்லாம் போட்டிருந்தோம், மீன் மாட்டல. ஃபஸ்ட்டு வந்து புழுவில் வந்து தூண்டிலில் மீனை புழு மீனை பிடிக்கிறதுக்கு புழுவை போட்டோம். சின்ன சின்ன மீன்லாம் கொத்திட்டு அந்த தூண்டில் முள்ளை காலியாக வச்சிருச்சு. இப்போ பெரிய மீன் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கு தகுந்த புழு தான் நம்ம போடணும். ஓகேங்களா? இது உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த புழு தான் வந்து நம்மளோட க்ளூ நம்பர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பர் கிட்டத்தட்ட வந்து இங்கே ஜீரோ வந்தால் ஒன்று ஒன்று பேட்டர்னில் போகுது. ஸோ இங்கே வந்து ஒன்று பேட்டர்ன், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பத்து. ஓகேங்களா? ஜீரோ ஜீரோக்கு நேராக அங்கே வந்து ஒன்று. ஓகேங்களா? இப்போது இங்கேருந்து மேலே வரிசையில் போனால் இந்த பேட்டர்ன்லேயே பார்க்கலாம். இதை தாண்டி ரெண்டு மணிக்கு கரெக்டாக நம்மளோட குரூப்புக்கு குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு கணிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எடுத்தேன். ஆனால் அதுவும் மிஸ்ஸிங். ஆனால் இப்போ இன்னையோட கணிப்பு, இப்போ நான் சொல்லக்கூடிய கணிப்பு நாளைக்கு வரக்கூடிய பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸுக்கு நான் கொடுக்கக்கூடிய கணிப்பு இரண்டாயிரத்தி பதினெட்டு சேட்லேருந்து தான். ஸோ இந்த சேட்டை நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிறத நீங்கள் ரெண்டுன்னு க்ளூ நம்பர் வச்சு, ஏன்னா ஜீரோ ஒன்று ரெண்டு, ஏன்னா நான் தான் இப்போ முடிவு பண்ணிட்டேன்ல, அந்த மாதம் வந்து ஒரு ஃபோர் டிஜிட் நம்ம கொடுக்கணும். இந்த ஃபோர் டிஜிட் வந்து சிங்கிள் ஷாட்டாக நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் மைண்ட் செட் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த பேட்டர்னில் ஒரு நம்பரும் ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம மார்க் பண்ணிட்டு வந்துடுவோம். சூப்பரான பேட்டர்ன், சூப்பரான க்ளூ, நல்ல பேட்டர்ன், நல்ல க்ளூ. அந்த க்ளூ வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு நம்மளோட குரூப் நண்பர்களுக்கு நான் சென்ட் பண்ணேன். ஏன்னா அடிக்கடிக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னா டியூரேஷன்ஸ், ஸோ ரெண்டு மணிக்கு மேலே நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் அது யாருக்கும் அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ அதனால் குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கும் சில பேருக்கு தான் நான் வந்து அந்த பேட்டர்னை அனுப்பிச்சேன். அதனால் வின்னிங்லாம் கிடையாது. நம்ம இருக்கிறது இருக்கிறது சொல்கிறேன். இப்போ நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் வின்னிங் சொல்லிட்டு குரூப்பை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது. குரூப்பில் இருக்கிறது உள்ளதை உள்ளபடியாக சொல்லணும் அப்படின்னா குரூப்புக்கு அந்த நேரத்துக்கு ஒரு கணிப்பை எடுத்து நான் மார்க் பண்ணி நான் போட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் இப்போவும் சொல்கிறேன், நேற்று நான் எதிர்பார்த்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொஸ்டினை வச்சேன். ஸோ நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக டெஃபினட்டாக வின் பண்ணுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ மற்றவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, இல்லை நம்மளோட ரெகுலர் கஸ்ட் ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ், ஓகேங்களா, ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெகுலர் ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கமாண்டை வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஓகே, நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை சொன்னதுக்கு அப்புறம் சொன்னதுக்கு மேலே கீழே இருக்கக்கூடிய ஃபாலோஅப்ஸ்லாம் நம்ம வந்து க்ளூ நம்பரை வந்து நாங்கள் மார்க் பண்ணி எடுக்கிறோன்ற மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் புதுசாக பார்க்கக்கூடிய அன்சப்ஸ்கிரைபர், அதாவது சப்ஸ்கிரைப் இல்லாமல் சில பேர் பார்ப்பாங்க, அவங்களாம் ஒரு ரிக்வஸ்ட், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறங்க. இந்த மாதம் வந்து ட்ரையலில் பாருங்கள். ஸோ இந்த மாதம் ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து நம்ம சேனல் மூலமாக கண்டிப்பாக எடுத்து கொடுக்க என்னால் வந்து ஒரு நல்ல க்ளூ கிடச்சிது, என்னால் நீங்கள் ஒரு பலன் பெற்றீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஸோ நான் வந்து லாஸ் ரெக்கவர் பண்ணணும், நீங்கள் இதுக்கப்புறம் மேலும் மேலும் லாஸ் ஆகக்கூடாதுன்னு தான் சிங்கிள் ஷாட்டாக நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை யோசிங்க. பல சேனல்ஸ்லாம் என் எத்தனை சேனல்ஸ் நீங்கள் பார்த்தாலும் ஓகே, எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் குழம்பிடாதீங்க. உங்கள் மைண்டுக்கு உங்களுக்கு என்ன விஷயம் சரி அப்படின்னு படுது, உங்களுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு தோன்ற விஷயத்த பண்ணுங்கள். அது என் சேனலில் யார் சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சேனல் நீங்கள் பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு முழுமையாக அவங்க என்ன விஷயம் சொல்ல வராங்க, அந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன விஷயத்தை எடுத்துக்கணும், எந்த விஷயத்தை தூக்கி போட்டுடணும் அப்படின்றத யோசித்து வச்சு ஒரு கணிப்பை வந்து நீங்கள் கவனிக்கணும், வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு சேட்டுக்கு போயிட்டு டேரெக்டாக அங்கேருந்து நம்ம பேசிப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சேட்டு, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் வந்து ஆகஸ்ட்டு, நம்ம வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜூலை மாதம். ஸோ ஜூலை மாதம் டைரெக்டாக வந்து ஒரு ஃபோர் டிஜிட் வந்து கீழேருந்து மேலே த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ். அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் கீழே விட்டு இன்றைக்கி நான் கொஞ்சம் மேலே மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? கொஞ்சம் மேலே ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்பு மேலே ஏற்றி மார்க் பண்ணி ஒன் ஃபைவ் செவன்ன்றது ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஓகேங்களா? கீழேருந்து டபுள் எயிட் செவன் ஃபைவ்ன்றது ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஆனால் அது வந்து ஃபோர் டியாக கணக்கு போடும்போது அது வந்து வின்னிங் நம்பராக இங்கே போகலை. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் ஒரு நல்ல க்ளூ நம்பர் நம்ம பார்த்து எடுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடியது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஐம்பத்தி ஆறு கணக்கில் நம்ம எடுப்போம். ஸோ ஐம்பத்தி ஆறு. அடுத்த பேட்டர்ன் இருக்கிறது ஜீரோ ஆறு. ஓகேங்களா? இப்போது கீழே பார்த்தீங்கன்னா எயிட்டு, இங்கே டூ. ஓகேங்களா? எயிட்டு இங்கே டூ. நம்மளுக்கு அடுத்தது ஜீரோ ஆறுக்கு நம்மளுக்கு அதாவது டூ ஜீரோ. ஓகேங்களா? Two zero six. இப்போது அகெயின் நம்ம இப்போ வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் செக் பண்ணோம் அப்படின்னா முதல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வரிசை. ஓகேங்களா? முதல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வரிசை, அடுத்தது இரண்டாவது வரிசை, அடுத்தது மூணாவதுக்கு நம்ம மார்க் பண்ணி போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு மூணாவதில் வந்து இருக்கக்கூடியதில் அதே ரெண்டு பேட்டர்ன் கீழே. So nine four eight four. ஓகேங்களா? இது வந்து பை லக்கு. ஸோ மூணாவது பேட்டர்ன், ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்ன் நான் சொல்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ரோ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே இது பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ரோ ஓகேங்களா, இது வந்து ஃபஸ்ட்டு ரோ, ரோவில் வந்து ஃபஸ்ட்டு ரோ, அப்புறம் செகண்ட் ரோ, இங்கே வந்து நம்மளுக்கு தேர்ட் ரோவில் அதே மாதிரி க்ளூ நம்பர் நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. இருபதுக்கு இருபது. ஓகேங்களா, இருபதுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபது. அப்போது கீழே டவுனில் பார்த்தீங்கன்னா எட்டு, எட்டுக்கு இங்கே வந்து டவுனில் பார்த்தீங்கன்னா ஒன்பது அப்படின்னு இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து எல்லாமே எட்டு வரிசை, அஞ்சு வரிசை, ஏழு வரிசை வச்சு தான் கேம் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டவுன் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டுக்கு ஒ எட்டுக்கு ஒன்பது, இங்கே பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது. ஸோ இந்த ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. ஓகேங்களா, அதனால் இருபதுக்கு இருபது அப்படின்னு வைக்கும்போது ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு, டேரெக்டான வரக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. ஓகேங்களா, ஒன்று கீழேருந்து மேலே வரணும், இல்லை மேலேருந்து கீழே வரணும். ஃபோர் எயிட் ஃபோர் நைன். ஓகேங்களா, ஃபோர் எயிட் ஃபோர் நைன் அப்படி இல்லாட்டி மேலேருந்து கீழே nine four again eight four eight ஃபைவ்லாம் வந்து பேட்டர்னில் வந்தது. ஸோ அதனால் இந்த பேட்டர்ன். ஸோ இப்போ நம்ம அங்கே ஒரு க்ளூ நம்பர் உங்களுக்கு கொடுத்தேன். ஓகேங்களா, அந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு. ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே எடுப்போம். இரநூத்தி ஆறு. ஓகேங்களா, இப்போ நம்ம மெயின் கணிப்புக்கே நம்ம இப்போ தான் வரோம். இரநூத்தி ஆறு. இப்போ இரநூத்தி ஆறுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு ஜீரோ அஞ்சு அப்படின்னு போயிடுச்சுன்னா இங்கே ஜீரோ ஆறு ஃபஸ்ட்டு பேட்டர்னை அப்படியே மறந்துடுங்க. ஸோ அதை நான் டைப் பண்ணி போட்டாச்சு, அது எந்த விதத்தில் சொன்னேன். ஜீரோ ஆறுக்கு ஜீரோ அஞ்சு அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு கீழே சைடில் இருக்க பேட்டர்னை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும். ஸோ எந்த மாதிரி முடியுதுன்னுட்டு எயிட் சிக்ஸ் ஒன் ஃபோர். அப்போது டவுன் பேட்டர்ன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா, டவுனில் இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை வந்து வேறு டிஃப்ரெண்ட்டான கலர் தான் நம்ம மார்க் பண்ணி காட்டணும். ஸோ டவுனில் இருக்கிறது இங்கே ஒன்பது. ஓகேங்களா, டவுனில் வந்து ஒன்பது. அப்போது முதல் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், முதல் சொன்ன மாதிரி எட்டுக்கு ஒன்பது, ஜீரோ ஆறுக்கு ஜீரோ அஞ்சு. அப்போ இப்போது இதுதான் இங்கே தான் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வந்து உண்டாக போகுது. இதில் எது நம்மளுக்கு பெஸ்ட்டாக நாளைக்கு வரும் அப்படின்னு நம்ம அந்த கன்ஃபியூஷன்லேயே இப்போ நம்ம ட்ராவல் பண்ணணும். ஸோ இங்கே ரெண்டுத்துலேயுமே வந்து பொதுவாக எட்டு எட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நாலு நாலு. ஓகேங்களா, நாலு நாலு. அப்போது ரெண்டுத்துலேயுமே வந்து எட்டு கூட ஒன்று உள்ளே போயிடுச்சு. நான் நாலு வந்து ரெண்டுத்துலேயும் பொதுவாக வருது. ஸோ அதனால் ஆல் போர்டு நம்மளுக்கு நாலு ஸ்ட்ராங்காக வர்றதால், ஆல் போர்டு வந்து நாலு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வர்றதால் நான் நேற்று கொடுக்கல. ஸோ இன்றைக்கி கொடுக்குறேன். ஆல் போர்டு நாலு இல்லை ஒன்பது. அப்போது ஒன்பது பேஸில் வந்து எட்டும் ட்ராவல் ஆகுது, மறுபடியும் ஒன்பதும் ட்ராவல் ஆகுது. அப்படின்னும் போது நம்ம எயிட் ஃபோர் நைனை வந்து நம்ம பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம்.
அகைன் இந்த பேட்டர்னில் இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால இதை வந்து டேரெக்டாக வந்து நம்ம ஒரு ஃபோர் டிஜிட்டில் வந்து நம்ம இந்த நம்பரை இங்கே இருக்கக்கூடிய நம்பரை நம்ம ட்ரை பண்ணலாம். Eight eight six one four four one six eight. ஓகேங்களா? இப்போது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் வந்து நான் இது இந்த வீடியோ மூலமாக இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல விட நம்ம வீடியோவில் ரொம்ப அதிகமான எண்களே இருக்காது. ஸோ ஓரளவுக்கு ஓரளவுக்குலாம் ரொம்பவே கம்மியான எண்கள் தான். Four eight four nine nine four eight four. அப்போது நம்மளுக்கு டபுள் போர்டு வந்து என்னென்னலாம் வருது? எயிட் ஃபோர் ஃபோர் நைன். அப்போ இது ரெண்டுத்தையும் திருப்பிட்டா நம்மளுக்கு eight four eight four four nine four nine வந்தது. ஸோ ஒன்று மட்டும் டபுள் ஃபோர், அடுத்தது சிக்ஸ் ஃபோர். நான் சிக்ஸை பேஸ் பண்ணதால் நான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது ஒன் ஃபோர். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு நல்ல கணிப்பு, நல்ல பேட்டர்னை எடுத்து கொடுத்தோன்ற சந்தோஷத்தோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ உங்கள் சைடில் இருக்கக்கூடிய பதில்கள் கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு தெரிவிக்கலாம். இல்லை கேள்விகளாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு தெரிவிக்கலாம். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.